குற்றம் நடந்தது என்ன?
புத்தளம் கருவலகஸ்வெவ புளியங்குளம் வெஹரகல ரஜமகா விகாரையின் தங்க சிலையை திருடுவதற்காக வருகை தந்த கொள்ளையரை கிராம மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக சாலியவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
நேற்று அதிகாலை வேன் ஒன்றில் குறித்த விகாரைக்கு வருகை தந்த கொள்ளையர்கள் சிலர் அங்கு பாதுகாப்பிலிருந்த சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தாக்கி அவர்களின் துப்பாக்கிகளையும் பறித்தெடுத்து அங்கிருந்த தங்க சிலையை திருட முயற்சித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொள்ளையர்கள் தங்க சிலையை திருடுவதற்கு முற்பட்ட போது அங்கிருந்த சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சத்தமாக கூச்சலிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த அலறல் சத்தத்தை கேட்டு விகாரையில் தங்கியிருந்த தேரர்களும் ஏனையோரும் இணைந்து கொள்ளையர்களை தடுக்க முற்பட்டுள்ளனர். இதனிடையே கிராம மக்களும் அங்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு விகாரையில் மக்கள் ஒன்று கூடுவதை அவதானித்த கொள்ளையர்கள் சிலர் தாம் வருகை தந்த வேனில் தப்பிச் சென்றதாகவும் அதில் மூவர் விகாரை வளவு வழியாக தப்பிச் செல்ல முயற்சி செய்ததாகவும் அந்த மூவரில் ஒருவரை அங்கிருந்த பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனினும் விகாரை வளவு வழியாக தப்பிச் சென்ற ஏனைய இருவரும் பொதுமக்களின் பிடியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் சாலியவெவ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு 15 பிரதேசத்தில் வீடொன்றில் அச்சுறுத்தி 14 லட்சம் ரூபாய் கப்பம் பெற்ற 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் முகத்துவாரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ப்ளூமெண்டல் போலீசில் கடமையாற்றும் 2 கான்ஸ்டபிள்கள், ஒரு சார்ஜென்ட் மற்றும் கொழும்பு வடக்கு புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். sri Lanka சுதந்திர கட்சியின் காலி ஹினிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளராக இருந்த சம்பத் கமகே அவரது வீட்டில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். ஹோமாகம பனாகொட சமகி மாவட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணைகளின் போது உயிரிழந்தவரின் திருமணத்துக்கு புறம்பான உறவு குறித்த உண்மைகளும் அம்பலமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் வந்த நபர் ஒருவர் தடியால் தாக்கியதாகவும் பலத்த காயமடைந்த சம்பத் கமகே ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்த சந்தேக நபர் இதுவரையிலும் அடையாளம் காணப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.